ஒரு தாயோட பாசம் ஒரு உயிரை உருவாக்க முடியுமா? அதுவும் சாதாரண உயிர் இல்லை, மூணு உலகமும் வணங்குற ஒரு முழுமுதற் கடவுளை. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் மஞ்சள், ஒரு தாயோட அன்பு, பிரபஞ்சத்தையே ஆளுகிற அன்னை பார்வதியோட பரிவு. இது மூணும் ஒன்னா சேர்ந்து ஒரு தெய்வம் உருவாகுது. ஆனா அந்த தெய்வம் தன் தந்தையான சிவனோட கோபத்தால உருமாறி பிறகு எல்லோருக்கும் முதல் கடவுளா, நம்ம தடைகளையெல்லாம் நீக்கிற விக்னேஸ்வரரா எப்படி ஆனாருங்கிற தெய்வீக ரகசியத்தை தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் கதைன்னு நினைக்க வேண்டாம். இது பிரபஞ்சத்தோட அன்னைக்கும் அப்பாவுக்கும் நடுவுல நடந்த ஒரு தெய்வீக நாடகம். ஒரு சின்ன துண்டு மஞ்சளிலிருந்து ஒரு கடவுள் பிறக்க முடியுமான்னு கேட்டா நம்ம புராணங்கள் நிச்சயமா முடியும்னு பதில் சொல்லுது. வாங்க, கால இயந்திரத்துல ஏறி கைலாயத்தோட பனிமலைகளுக்கு ஒரு பயணம் போயிட்டு வருவோம். அங்கதான் இந்த அற்புத கதையோட முதல் அத்தியாயம் தொடங்குது. கைலாயம் அது வெறும் பனிமலை இல்ல, பிரபஞ்சத்தோட அச்சாணி. தேவர்களும் யோகிகளும் வாழ்ற ஒரு புனித பூமி. எங்க பார்த்தாலும் வெள்ளிப்பாறை மாதிரி பனி மின்னிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கிற மானசரோவர் ஏரி வானத்தோட நீல நிறத்தை அப்படியே தனக்குள்ள காட்டுது. அந்த அமைதியை கலைக்கிறது சிவனோட உடுக்கை சத்தமும் பூத கணங்களோட ஓம் நமசிவாய் கோஷமும் மட்டும்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அன்னை பார்வதி தன் கணவர் சிவன் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறத பார்க்கறாங்க. சிவன் தியானத்துல உட்கார்ந்துட்டா பல யுகங்கள் கூட ஒரு நொடி மாதிரி ஓடிடும். அவரை சுத்தி எப்பவும் நந்தி தேவரும் பூத கணங்களும் காவல் இருப்பாங்க. அப்பதான் அன்னை பார்வதிக்கு குளிக்கணும்னு ஒரு எண்ணம் வருது. ஆனா மனசுல ஒரு சின்ன தயக்கம். போன தடவை அவங்க குளிக்க போனப்போ நந்திய வாசல்ல காவலுக்கு வச்சுட்டு போனாங்க. ஆனா சிவன் வந்ததும் தன் தலைவன் என்பதால் நந்தி அவரை உள்ளே விட்டுட்டாரு. அது தப்பு இல்லைன்னாலும் பார்வதி தேவிக்கு ஒரு நெருடல். தனக்குன்னு ஒருத்தன் தன் சொல்லை மட்டும் கேட்கிற ஒரு காவலன் வேணும்னு மனசுக்குள்ள ஆசைப்பட்டாங்க. அது ஒரு தாயோட ஏக்கம். தனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லையேங்கிற ஒரு சின்ன வருத்தம் அவங்க மனசுல ஓடுச்சு. முருகனோ தேவர் படைக்கு தளபதியா இருக்கான். தனக்காக தன் சொல்லுக்காக மட்டுமே ஒரு பிள்ளை இருந்தா எப்படி இருக்கும்? இந்த எண்ணம் ஒரு விதையா அவங்க மனசுல விழுந்துச்சு. அந்த விதை பிரபஞ்சத்தையே மாத்தப் போகுதுன்னு அந்த அன்னைக்கு அப்போ தெரியாது. தாய்மை ஏக்கமும் ஒரு காவலன் வேணுங்கிற தேவையும் ஒன்னா சேர்ந்த அந்த நேரத்துல அன்னை பார்வதியோட பார்வை அவங்க குளிக்கிறதுக்காக வச்சிருந்த மஞ்சள் சந்தன கலவை மேல விழுந்துச்சு. மஞ்சள்னா சும்மாவா? அது மங்களத்தோட அடையாளம், மகாலட்சுமியோட அம்சம். அன்னை தன் உடம்புல பூசியிருந்த அந்த மஞ்சளை அன்போட வழிச்சு எடுத்தாங்க. அத ஒரு சிற்பி கல்லை சிலையா வடிக்கிற மாதிரி அன்னை பார்வதி அந்த மஞ்சள் கலவையை எடுத்து ஒரு சின்ன பையனோட உருவத்தை வடிக்க ஆரம்பிச்சாங்க. அழகான கண்கள், கூர்மையான மூக்கு, சிரிக்கிற உதடு, வலுவான தோள்கள்னு ஒவ்வொரு அங்கத்தையும் தன் தாய்மையோட பாசத்தை ஊத்தி செதுக்குனாங்க. அது வெறும் பொம்மை இல்ல, அது ஒரு தாயோட கனவு. உருவம் முழுசானதும் அத கையில எடுத்து பார்த்தாங்க. அது உயிரில்லாத மஞ்சள் மாதிரி தெரியல, தூங்கிட்டு இருக்கிற தன் மகனாவே தெரிஞ்சது. தன் தெய்வீக பார்வையால் அதை பார்த்து தன்னோட மூச்சுக்காத்த அது மேல ஊதினாங்க. அவ்வளவுதான். அந்த மஞ்சள் உருவத்துக்குள்ள உயிர் வந்துச்சு. கண்கள் மெதுவா திறந்துச்சு. அடுத்த நொடி அந்த சிறுவன் எழுந்து நின்னு அம்மா நமஸ்காரம், எனக்கு என்ன கட்டளை அன்னு கேட்டான். அன்னையோட மனசு சந்தோஷத்துல நிறைஞ்சது. அவ அவனை வாரி அணைச்சு, மகனே, நீ என் பிள்ளை, நான் படைச்ச என் அன்பு மகன் நீன்னு சொல்லி மகிழ்ந்தாங்க. அவன்கிட்ட, எங்க அன்பு மகனே, நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் யாரையும் உள்ள விடாத, அது யாரா இருந்தாலும் சரி, இதுதான் உனக்கு நான் கொடுக்கிற கட்டளைன்னு சொன்னாங்க. அந்த பையனும், அப்படியே ஆகட்டும் அம்மா, உங்க அனுமதி இல்லாம ஒரு ஈ காக்கா கூட உள்ள வராதுன்னு வீரமா சொன்னான். தன் மகனோட வீரத்தை பார்த்து பூரிச்சு போன அன்னை அவனை வாசல்ல நிக்க வச்சுட்டு நிம்மதியா குளிக்க போனாங்க. இன்னொரு பக்கம் பல யுக தியானத்தை முடிச்சிட்டு சிவபெருமான் கண் விழிக்கிறார். தன் மனைவி பார்வதியை பார்க்கணும்னு ஆசையோட அவங்க இருப்பிடத்தை நோக்கி வர்றாரு. பூத கணங்களும் அவர் பின்னாடியே வருது. வாசலுக்கு வந்தா அங்கே ஒரு புது பையன் கையில ஒரு தடிய வச்சுட்டு மலை மாதிரி நின்னுட்டு இருக்கான். சிவன் உள்ள போக முயற்சி பண்ணப்போ அந்த பையன் அவரை தடுத்தான். நில்லுங்க, எங்க அம்மாவோட அனுமதி இல்லாம நீங்க உள்ள போக முடியாதுன்னு அதிகாரமா சொன்னான். சிவனுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த உலகத்தையே ஆளுகிற தன்னை தன் வீட்டுக்குள்ளேயே போக விடாம தடுக்கிற இந்த சின்ன பையன் யாரு? அவர் சிரிச்சுக்கிட்டே, குழந்தாய், நான் தான் சிவன். இது என் வீடு, பார்வதி என் மனைவி, வழிவிடுனார். ஆனா அந்த பையன் கொஞ்சம் கூட அசையல. நீங்க யாரா வேணாருங்க, எங்க அம்மா கூப்பிடுற வரைக்கும் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு கட்டளை. நான் என் தாய் சொல்ல மீற மாட்டேன்னு உறுதியா சொன்னான். சிவனோட புருவம் உயர்ந்துச்சு. ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் கோபம். அவர் தன் பூதகணங்களை பார்த்து, இந்த பையனை அப்புறப்படுத்துங்கன்னு ஆணையிட்டார். ஆனா அன்னை சக்தியோட அம்சத்திலிருந்து உருவான அந்த பையன் முன்னாடி பூத கணங்களால ஒன்னும் பண்ண முடியல. அவன் தன் தடிய சுழற்றி எல்லாரையும் விரட்டி அடிச்சான். இத பார்த்ததும் சிவனோட சாந்தம் போய் ருத்திரம் வந்துச்சு. சிறுவனே, யார்கிட்ட மோதுறன்னு தெரியாம விளையாடிட்டே இருக்க, மரியாதையா வழிவிடுன்னு எச்சரிச்சாரு. அதுக்கு அந்த பையன், என் உயிரே போனாலும் சரி, எங்க அம்மாவோட வாக்கை காப்பாத்துவேன்னு பதில் சொன்னான். இந்த பதில் சிவனோட கோபத்தை உச்சத்துக்கு கொண்டு போச்சு. தன் தந்தை யாருன்னு கூட தெரியாத இந்த சிறுவனோட அறியாமை சிவனோட கோப நெருப்புல நெய்ய ஊத்துன மாதிரி ஆகிடுச்சு. அடுத்த கணம் சிவனோட திரிசூலம் மின்னல் வேகத்துல பாய்ஞ்சு அந்த பாலகனோட தலையை துண்டித்தது. அந்த சிறுவனோட தலை தரையில உருண்டுச்சு. உயிரில்லாத உடல் வாசல்லையே சரிஞ்சு விழுந்துச்சு. கைலாயமே ஒரு கணம் அதிர்ந்து நின்னு போச்சு. ஒரு தெய்வீக தவறு நடந்துடுச்சு. அந்த சத்தம் கேட்டு குளிச்சு முடிச்ச அன்னை பார்வதி ஆசையா வெளியே வந்தாங்க. அவங்க கண்ட காட்சி அவங்க இதயத்தையே நொறுக்கிடுச்சு. அவங்க அன்பால மஞ்சளால தன் உயிரால செஞ்ச பிள்ளை தலை துண்டிக்கப்பட்டு உயிரற்று கிடந்தான். அதை பார்த்ததும் அன்னையோட துக்கம் எரிமலையா வெடிச்சது. மகனே இன்னும் அவங்க போட்ட அலறல் சத்தம் கைலாய மலையையே உருக வச்சது. அவங்க அழுகை கோபமா மாறுச்சு.
நிமிர்ந்து பார்த்தா கையில திரிசூலத்தோட சிவன் நிக்கிறாரு. என் பிள்ளைய கொன்னுட்டீங்களேன்னு கத்தினாங்க பார்வதி. அவங்களோட சாந்தமான ரூபம் மறைஞ்சு ஆதி பராசக்தி வெளியே வந்தா. துர்க்கையா காளியா உருமாறி, என் மகன் இல்லாத இந்த உலகம் எனக்கு எதுக்கு, இந்த பிரபஞ்சமே அழியட்டும்னு கர்ஜிச்சாங்க. தேவர்களும் முனிவர்களும் பயந்து போய் சிவன் கிட்ட ஓடி, ஈசனே உலகத்தை காப்பாத்துங்க, அன்னைய சாந்தப்படுத்துங்கன்னு கெஞ்சினாங்க. அப்பதான் சிவனுக்கு உண்மை புரிஞ்சது. தான் கொன்னது ஒரு சாதாரண காவலனை இல்லை, தன் மனைவியோட பாசத்தோட வடிவம், அவளோட தாய்மையோட உயிர்னு உணர்ந்தார். அறியாமையால செஞ்ச தப்பு உலகத்தையே அழிக்கப் போகுதேன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் காளியா இருந்த பார்வதி கிட்ட, தேவி அமைதியா இரு, நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரம் செய்ய ஒரு வாய்ப்பு கொடு, உன் மகனை நான் திரும்ப உயிர்ப்பிக்கிறேன், இது சத்தியம்னு வாக்கு கொடுத்தார். சிவனோட வார்த்தை அன்னையோட கோபத்தை கொஞ்சம் குறைச்சது. என் மகன் எனக்கு திரும்ப வேணும், இப்பவே வேணும்னு சொன்னாங்க. சிவன் உடனே தன் கணங்களை கூப்பிட்டு, வடக்கு திசையில போங்க, உங்க கண்ணுல முதல்ல படுற உயிரினம் தன் குட்டிய பார்க்காம வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்திருந்தா அதோட தலையை எடுத்துட்டு வாங்கன்னு ஆணையிட்டார். கணங்கள் வட திசைக்கு போனப்போ அங்கே ஒரு யானை தன் குட்டிக்கு முதுகு காட்டி வடக்குல தலை வச்சு படுத்திருந்துச்சு. அது சிவனோட நிபந்தனைக்கு சரியா இருந்துச்சு. கணங்கள் அந்த யானையோட ஆன்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அதோட தலையை வெட்டி எடுத்துட்டு கைலாயத்துக்கு வேகமா வந்தாங்க. சிவன் அந்த யானை தலையை தன் சக்தியால அந்த பையனோட உடம்புல பொருத்தி மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லி மீண்டும் உயிர் கொடுத்தார். அடுத்த நொடி மனித உடலும் யானை தலையும் கொண்ட ஒரு புதிய தெய்வம் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிற மாதிரி மெதுவா எழுந்து உட்கார்ந்துச்சு. அந்த புது வடிவத்தை பார்த்ததும் அன்னை பார்வதியோட துக்கம் எல்லாம் போய் ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அவங்க ஓடிப்போய் தன் மகனை கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. சிவன் அந்த பிள்ளைகிட்ட வந்து, மகனே, நீ இன்னையிலிருந்து கணேசன், கணபதினு அழைக்கப்படுவாய். என் கணங்களுக்கு எல்லாம் நீதான் தலைவன்னு சொன்னார். பிறகு தேவர்களை பார்த்து, இனிமே இந்த உலகத்துல எந்த நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் முதல்ல வணங்கப்பட வேண்டிய கடவுள் என் மகன் கணபதிதான். இவனை வணங்கினா எல்லா தடைகளும் விலகும். அதனால இவன் விக்னேஸ்வரன்னும் அழைக்கப்படுவான்னு வரம் கொடுத்தாரு. விநாயகர்னா தனக்கு மேல ஒரு தலைவர் இல்லாதவர்னு அர்த்தம். அன்னை பார்வதியோட மஞ்சளில் பிறந்த ஒரு குழந்தை சிவனோட கோபத்தால் உருமாறி மூணு உலகமும் வணங்குற முழுமுதற் கடவுளா பிள்ளையாரா உயர்ந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க காணொளிக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய புராண கதைகளை கேட்கணும்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. விநாயகர் புராணத்தின் இதுவரை வெளிவராத ரகசியங்கள். ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹா. நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குவதற்கு முன்னாலும் கைகூப்பி வணங்கும் முதல் தெய்வம் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான். தடைகளை தகர்த்து வெற்றிகளை அள்ளித்தரும் அந்த ஆனைமுகனைப் பற்றி நமக்கு தெரியாதது என்ன இருக்கப் போகிறது? தெருமுனையில் இருக்கும் பிள்ளையார் தொடங்கி பெரிய ஆலயங்களில் வீற்றிருக்கும் கணபதி வரை அவர் நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மோடு இருக்கிறார். ஆனால் நாம் எல்லோரும் அறிந்த விநாயகர் புராணத்திலேயே அதிகம் பேசப்படாத சில பக்கங்கள் உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? உதாரணமாக, விநாயகருக்கு யானை தலை வந்தது எப்படி என்று கேட்டால், சிவன் கோபத்தில் தலையை துண்டித்த கதையை நாம் அறிவோம். ஆனால் அது மட்டுமேவா காரணம்? அதற்கு பின்னால் ஒரு அசுரனின் கதையும் அவன் பெற்ற வரத்தின் ரகசியமும் ஒளிந்திருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அது மட்டுமல்ல, விநாயகர் இந்த கலியுகத்தில் மட்டுமல்ல, கடந்து போன மூன்று யுகங்களிலும் வெவ்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார் என்ற ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்தை காக்க அவர் என்னென்ன ரூபங்கள் எடுத்தார்? வாருங்கள், விநாயகர் புராணத்தின் ஆழமான பக்கங்களுக்குள் இன்று நாம் பயணிப்போம். இதுவரை பலரும் அறிந்திராத சில கதைகளையும் அதன் பின்னால் இருக்கும் தத்துவங்களையும் வெளிக்கொணர்வோம். ஆனால் கணேச புராணம் போன்ற சில புராணங்கள் முற்றிலும் வேறுபட்ட இன்னும் ஆழமான ஒரு காரணத்தை சொல்கின்றன. அந்த காரணம் கஜமுகாசுரன் என்ற அசுரனோடு தொடர்புடையது. யார் இந்த கஜமுகாசுரன்? முன்னொரு காலத்தில் கஜமுகன் என்றொரு அசுரன் இருந்தான். அவன் சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தான். சிவனை நோக்கி கடுமையாக தவம் செய்து அவர் காட்சியளித்ததும், தேவர்களாலோ மனிதர்களாலோ விலங்குகளாலோ எந்த ஆயுதத்தாலோ எனக்கு மரணம் நேரக்கூடாது என்ற அதிசயமான வரத்தை கேட்டான். சிவனும் அந்த வரத்தை அளித்தார். வரம் பெற்றதும் கஜமுகாசுரனின் அசுர குணம் வெளிப்பட்டது. தேவர்களையும் முனிவர்களையும் பிடித்துச் சிறையிலிட்டு தினமும் தோப்புக்கரணம் போடச் சொல்லி கொடுமைப்படுத்தினான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். கஜமுகாசுரனை ஆயுதங்களால் கொல்ல முடியாது. மனிதர்களோ தேவர்களோ விலங்குகளோ அவனை கொல்ல முடியாது. அப்படியானால் அவனை அழிப்பது எப்படி? அப்போதுதான் தேவ சக்தியும் மனித அம்சமும் விலங்கின் தோற்றமும் இணைந்த ஒரு புதிய சக்தி தேவைப்பட்டது. அந்த சக்தியாகவே ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி அன்று யானை முகமும் மனித உடலும் கொண்டவராக விநாயகர் அவதரித்தார். கஜமுகாசுரனுடன் அவர் போரிட்டபோது எந்த ஆயுதமும் அவனை கொல்லவில்லை. காரணம், சிவன் அளித்த வரம் அவனை காத்தது. அப்போதுதான் விநாயகர் ஒரு தெய்வீகமான முடிவை எடுத்தார். ஆயுதங்களால் இவனை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து சட்டெனத் தனது வலது தந்தங்களில் ஒன்றை ஒடித்தார். அந்த தந்தத்தையே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்றி கஜமுகாசுரன் மீது ஏவினார். வரம் பெற்ற அசுரன் தர்மத்தின் முன்னிலை குலைந்து வீழ்ந்தான். வீழும் தருவாயில் அவன் மனம் திருந்தி அகங்காரம் அழிந்து பக்தியுடன் ஒரு பெருச்சாளியாக மூஞ்சூறு மாறி விநாயகரின் பாதங்களில் சரணடைந்தான். விநாயகரும் பெருந்தன்மையுடன் அவனை மன்னித்து தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார்.
சில புராணங்களில் இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. கஜமுகாசுரன் தன் தவத்தின் முடிவில், நான் இறக்கும்போது என் உடல் இந்த உலகில் பூஜிக்கப்பட வேண்டும் என்று வரம் கேட்டதாகவும், அதன்படியே விநாயகரால் வதம் செய்யப்பட்ட அவனது யானை தலையை பார்வதி உருவாக்கிய குழந்தைக்கு பொருத்தி கஜானன், யானை முகத்தோன் என்று பெயரிட்டு அந்த அசுரனின் வேண்டுதலையும் சிவன் நிறைவேற்றியதாகவும் கூறப்படுகிறது. இங்கேதான் அந்த ரகசியம் அடங்கியுள்ளது. விநாயகரின் யானை தலை வெறும் கோபத்தின் விளைவல்ல, அது ஒரு அசுரனை ஆட்கொண்டதன் அடையாளம். தீய சக்தியையும் அகங்காரத்தையும் கூட தனது கருணையால் அரவணைத்து தனக்குள் ஒரு அங்கமாக மாற்றிக்கொண்ட தத்துவத்தின் வெளிப்பாடு அது. இங்கு எதிரி அழிக்கப்படவில்லை, ஆட்கொள்ளப்படுகிறான். இதுவே விநாயகரின் பெருந்தன்மை. நாம் பொதுவாக விஷ்ணுவின் தசாவதாரங்களைப் பற்றித்தான் அதிகம் கேட்டிருப்போம். ஆனால் நம் முழுமுதற் கடவுளான விநாயகரும் ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்தை நிலைநாட்ட வெவ்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத செய்தி. கணேச புராணம் இந்த அவதாரங்களைப் பற்றி விரிவாக பேசுகிறது. முதன்மையான சத்திய யுகத்தில் விநாயகர் மகோர்கடர் என்ற பெயரில் அவதரித்தார். செந்நிற மேனியுடன் பத்து திருக்கரங்களோடு சிங்க வாகனத்தில் கம்பீரமாக காட்சியளித்ததாக புராணம் வர்ணிக்கிறது. நாராந்தகன், தேவாந்தகன் என்ற கொடிய அசுரர்களை வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டினார். அடுத்ததான திரேதா யுகத்தில் விநாயகர் மயூரேஸ்வரர் என்ற பெயரில் ஆறு கரங்களோடும் வெண்ணிற மேனியோடும் அவதரித்தார். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த அவதாரத்தில் அவரது வாகனம் மயில். பொதுவாக மயில் என்றாலே முருகன் நினைவுதான் வரும். கணேச புராணம் இந்த அவதாரத்தில் விநாயகர் மயிலை வாகனமாக கொண்டிருந்தார் என்று குறிப்பிடுகிறது. சிந்து என்ற அசுரனை வதம் செய்து தேவர்களை காத்தார். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்தில் அவர் கஜானனர் என்ற பெயரில் யானை முகத்துடன் அவதரித்தார். நான்கு கரங்கள், செந்நிறமேனி மற்றும் நாம் அனைவரும் அறிந்த மூஞ்சூறு வாகனம். நாம் இன்று வழிபடும் விநாயகரின் ரூபம் இந்த கஜானன அவதாரத்தையே பெரிதும் ஒத்துள்ளது. சிந்தூரன் என்ற அசுரனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். நாம் வாழும் இந்த கலியுகத்தின் முடிவில் அதர்மம் தலைவிரித்தாடும் போது தீயவர்களை அழிக்க விநாயகர் மீண்டும் அவதரிப்பார் என்று கணேச புராணம் கூறுகிறது. அந்த அவதாரத்தின் பெயர் தூமகேது, அதாவது புகையை கொடியாக கொண்டவர். இரண்டு கரங்களுடன் புகை போன்ற நிறத்தில் நீல நிற குதிரையின் மீது ஏறி வருவார் என்று புராணம் சொல்கிறது. இந்த நான்கு அவதாரங்களும் விநாயகர் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் கடவுள் அல்ல. அவர் யுகங்கள் தோறும் தர்மத்தை காக்க அவதரிக்கும் மகா சக்தி என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. விநாயகரின் திருவுருவத்தில் நம்மை ஈர்க்கும் ஒரு அம்சம் அவரது ஒற்றை தந்தம். அதனால்தான் அவருக்கு ஏக்தந்தன் என்ற பெயரும் உண்டு. இந்த தந்தம் உடைந்ததற்கு பின்னால் தியாகத்தை விளக்கும் இரண்டு ஆழமான கதைகள் உள்ளன. முதல் கதை, அறிவுக்கான தியாகம். வேதவியாசர் மகாபாரதத்தை இயற்றும்போது அதைச் சொல்லச் சொல்ல வேகமாக எழுத ஒருவர் தேவைப்பட்டார். பிரம்மாவின் ஆலோசனையின் பேரில் அவர் விநாயகரை அணுகினார். விநாயகரும் ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொண்டார்.
வியாசரே, நீங்கள் சொல்லும்போது ஒரு கணமும் நிறுத்தக்கூடாது. நிறுத்தினால் நான் எழுதுவதை நிறுத்திவிடுவேன். வியாசரும் பதிலுக்கு, கணபதியே, நான் சொல்லும் ஒவ்வொரு ஸ்லோகத்தின் பொருளையும் நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டுதான் எழுத வேண்டும் என்றார். வியாசர் சொல்லச் சொல்ல விநாயகர் மின்னல் வேகத்தில் எழுதினார். அவரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவரது எழுத்தாணி உடைந்து போனது. ஆனால் கொடுத்த வாக்கை மீற விரும்பாத விநாயகர் அடுத்த கணமே தன் வலது தந்தங்களில் ஒன்றை ஒடித்து அதையே எழுத்தாணியாக்கி மகாபாரதத்தை எழுதி முடித்தார். அறிவுக்காகவும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவும் தன் உடலின் ஒரு பகுதியையே தியாகம் செய்த உன்னத தத்துவத்தை இது காட்டுகிறது. இரண்டாவது கதை, மரியாதைக்கான தியாகம். பத்ம புராணம் போன்ற நூல்களில் இன்னொரு கதை சொல்லப்படுகிறது. இருபத்தி ஒன்று தலைமுறை அரசர்களை அழித்த பரசுராமர் தன் குருவான சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் வந்தார். அப்போது சிவன் ஓய்வில் இருந்ததால் வாயிலில் நின்ற விநாயகர் அவரை தடுத்தார். கோபமடைந்த பரசுராமர் விநாயகருடன் போரிட்டார். இறுதியில் தனக்கு சிவனே வரமாக அளித்த சக்தி வாய்ந்த கோடரியை எடுத்து விநாயகர் மீது வீசினார். அந்த கோடரி தன் தந்தை தந்தது என்பதை உணர்ந்த விநாயகர் அதை தடுத்து அவமதிப்பதை விட ஏற்றுக்கொள்வதே தன் தந்தைக்குச் செய்யும் மரியாதை என்று கருதினார். அந்த கோடரியின் தாக்குதலை தன் தந்தங்களில் ஒன்றில் தாங்கிக் கொண்டார். தந்தையின் ஆயுதத்திற்கு மரியாதை கொடுக்க தந்தம் உடைந்தாலும் பரவாயில்லை என ஏற்றுக்கொண்டார். ஒரு தந்தம் அறிவுக்காக உடைந்தால் மற்றொன்று மரியாதைக்காக உடைந்தது. இந்த இரு கதைகளும் விநாயகர் தியாகத்தின் திருவுருவம் என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. விநாயகரைப் பற்றி பேசும்போது எழும் ஒரு முக்கியமான கேள்வி அவரது திருமண நிலை பற்றியது. தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில், பிள்ளையாரை நாம் ஒரு நித்திய பிரம்மச்சாரியாகவே வழிபடுகிறோம். ஆனால் வட இந்தியாவிற்குச் சென்றால் பல ஆலயங்களில் விநாயகர் தனது இரு மனைவியரான சித்தி மற்றும் புத்தியுடன் காட்சியளிப்பார். இது ஒரு முரண்பாடா அல்லது நாம் புரிந்து கொள்ளத் தவறிய ரகசியமா? உண்மையில் இது ஒரு தத்துவார்த்தமான திருமணம். இங்கே விநாயகர் ஞானத்தின் வடிவம். ஒரு பக்தன் ஞானத்தின் வடிவமான விநாயகரை முழுமனதுடன் வணங்கும்போது அவனுக்கு என்ன கிடைக்கும்? முதலில் அவனுக்கு புத்தி புத்தி கிடைக்கும். அதாவது கூரிய அறிவும் பகுத்தறியும் ஞானமும் கிடைக்கும். இரண்டாவதாக அவனுக்கு சித்தி சிதி கிடைக்கும். அதாவது அவன் செய்யும் காரியங்களில் வெற்றியும் ஆற்றலும் கைகூடும். விநாயகர் அறிவையும் ஆற்றலையும் அடையும் போது அதன் விளைவாக என்ன பிறக்கும்? புராணங்களின்படி சித்திக்கு க்ஷேமா நலம் என்ற மகனும் புத்திக்கு லாபா லாபம் என்ற மகனும் பிறந்தனர். அதாவது ஒருவருக்கு ஞானம் கிடைத்தால் அதன் பலனாக லாபமும் எல்லாவிதமான நலன்களும் சுபிட்சமும் வந்து சேரும். ஆக விநாயகரின் குடும்பம் என்பது ஒரு அழகான தத்துவ குறியீடு. விநாயகரை வழிபடுபவர்கள் அறிவையும் ஆற்றலையும் பெற்று லாபத்தையும் சுபிட்சத்தையும் அடைவார்கள் என்பதே இதன் மறைக்கப்பட்ட ரகசியம். எனவே அவரை பிரம்மச்சாரியாக வழிபடுவதும் சரிதான், குடும்பஸ்தனாக வழிபடுவதும் சரிதான். இரண்டுமே ஒரே உண்மையின் இருவேறு பார்வைகள்.
இன்று நாம் விநாயகர் புராணத்தின் அதிகம் அறியப்படாத சில கதைகளை பார்த்தோம். யானை தலையின் ரகசியம், நான்கு யுக அவதாரங்கள், உடைந்த தந்தத்தின் தியாகம், பிரம்மச்சாரி மற்றும் குடும்பஸ்தன் என்ற தத்துவ விளக்கம் என பல புதிய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது ஒன்றே ஒன்றுதான். விநாயகர் என்பவர் வெறும் சிலை மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவம். தடைகளை நீக்குவது என்பது நம் வெளி வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பது மட்டுமல்ல, நமக்குள்ளே இருக்கும் அறியாமை, அகங்காரம் போன்ற உள் தடைகளை நீக்குவதும் தான். அவரது முரம் போன்ற காதுகள் நல்லதை மட்டும் கேட்டுக்கொள்ளச் சொல்கின்றன. கையில் இருக்கும் மோதகம் ஞானத்தின் இனிமையைச் சுட்டுகிறது. இந்த உண்மைகளை உணர்ந்து அந்த ஆனைமுகனை நாம் வணங்கும்போது அவர் அருளால் புத்தியும் சித்தியும் எல்லாவற்றிற்கும் மேலாக தடைகளற்ற ஒரு ஞான வாழ்வும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்னைக்கும் நாம எந்த நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறதோட ரகசியம் இதுதான். அந்த பிள்ளையாரை வணங்கி நம்ம வாழ்க்கையில எல்லா தடைகளும் நீங்கி எல்லா செயலும் வெற்றியடையணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் கம் கணபதையே நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.